நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது வாழ்க்கையிலும் சரி, வீட்டிற்குள்ளும் சரி, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் உள்ள ஆறு நபர்களை அனுமதிக்காதீர்கள். வாருங்கள், அவர்கள் எவர்களை போன்றவர்கள் என்று இந்த பதிவில் பார்ப்போம். எந்த நபருக்கு வேதங்களை பற்றிய அறிவு இல்லை, அவர்களை போன்றவர்களை ஒருபோதும் உங்கள் வீட்டிற்குள் அனுமதிக்காதீர்கள். அடுத்து இரண்டாம் நபர் யார் என்று பார்ப்போம். பிரச்சனையை ஏற்படுத்துபவர், அதாவது வேண்டுமென்றே பிறரை காயப்படுத்தி அதற்காக வருத்தப்படாதவர்களை உங்களது வாழ்க்கை மற்றும் வீட்டிற்குள் நுழைய அனுமதிக்காதீர். அடுத்து வாருங்கள், மூன்றாம் நபர் யார் என்பதை பார்ப்போம். அடுத்து மூன்றாம் நபர் ஏமாற்றுபவர்கள். தனது இனிமையான பேச்சாலும் அல்லது தந்திரமான செயல்களாலும் மனதை கவருபவர்களை ஆபத்தானவர்கள். அப்படிப்பட்டவர்களை ஒருபோதும் நம்ப வேண்டாம். அடுத்து நாம் பார்க்கப்போவர் மிகவும் வித்தியாசமானவர். முதுகுக்கு பின் பேசுபவர்கள். உங்கள் முன் நல்லவராகவும் உங்கள் முதுகுக்கு பின் உங்களை பற்றி மோசமாக பேசுபவர்கள் நல்லவர்கள் அல்ல. இவர்களை போன்றவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும். அடுத்து நாம் கடைசியாக பார்க்க போவது மிகவும் முக்கியமானவர் ஆவார். எதிர்மறை சிந்தனை உள்ளவர்கள். இவர்கள் நீங்கள் எந்த செயல் செய்தாலும் இது உங்களால் முடியாது, அது உங்களால் முடியாது என்று எதிர்மறையாக பேசுபவர்கள். இவர்கள் வாழ்க்கையின் கடைசி வரை இப்படியே பேசி மற்றவர்களின் மனதை புண்படுத்துவார்கள். இவர்கள் மற்றவர்களின் மனதளவில் தீங்கு செய்பவர்கள். நாம் இவர்களை போன்றவர்களை வாழ்க்கையில் ஒதுக்கி வைக்க வேண்டும். வீட்டிற்குள்ளும் நுழைய அனுமதிக்க கூடாது. நண்பர்களே, நல்லதை நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.